மதுரை கம்யூனிஸ்ட் கட்சியோட எம்பி சூட்டு வெங்கடேசனுக்கும் சூட்டு வெங்கடேசனுக்கு ஜால்ரா அடிக்கும் ஜால்டாக்களுக்கு சில கேள்விகள் அதுக்கு உங்களால் பதில் சொல்ல முடிஞ்சா சொல்லுங்க தெளிவா சொல்ற சூட்டு வெங்கடேசன் தான் உங்க காதல வேற பொறுப்பு கிடையாது பாராளுமன்ற தேர்தல் லட்சம் மீண்டும் பாராளுமன்ற தேர்தல் நிக்கும் சூட்டு வெங்கடேசனோட சொத்து மதிப்பு வந்து ரெண்டு கோடிக்கு மேல அஞ்சு வருஷத்துல எப்படி சார் நீங்க வந்துட்டு ரெண்டு கோடி ரூபாய் சம்பாரிச்சீங்க சொத்து சேர்த்தீங்க அது மக்களுக்கு சொல்லி கொடுத்தீங்கன்னா மக்கள் அவர் இருபது லட்சமா சேர்த்தாங்கன்னா அவங்க வாழ்வாதாரம் நல்லா இருக்கும் தானே அதுக்கு இந்த அல்ல பதில் பதில் சொல்லுவாங்க இதே மதுரை மாவட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு வல்லாபுரம் பகுதியில் தோழர் வீரம் ஒரு கட்சிக்கார வெட்டி கொண்ட பார்க்காம அவங்க எதுக்காக வெட்டி கொண்டாங்க அங்கே எதிர்த்து மக்களுக்காக போராடிய ஒரே காரணத்துக்காக கை துண்டாக வெட்டும் அளவுக்கு அவங்களை வெட்டி கொண்டிருக்காங்க அந்த கட்சி வேற யாரும் கிடையாது திமுக கட்சியில் இருக்கிறவங்க தான் இந்த வெட்டி அன்னைக்கு முதலமைச்சராக இருந்தது வந்துட்டு கருணாநிதி அதை அந்த லீலாவதிக்கு நினைவேந்தல் நடத்த முடியுமா உங்க கட்சியில் கூடிய ஒரு பெண்மணியை தானே கொண்டிருக்காங்க இத்தனைக்கும் அந்த பெண்மணி இந்த கம்யூனிஸ்ட் கட்சியோட எம்பி இருக்கான சிபிஎம் கட்சியோட உறுப்பினர் தான் அவங்க அவங்கடேசனும் சிபிஎம் தான் இவங்களும் சிபிஎம் தான் இதுக்கு வந்து சூ வெங்கடேசன் பதில் சொல்லுவாரா தெரியல மீண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல திருநெல்வேலி மாவட்டம் மாஞ்சோலையில கூலி உயர்வு கேட்டு போராட்டம் பண்ண தொழிலாளிகளை அன்னைக்கு முதலமைச்சராக இருந்த கருணாநிதி காவல்துறையை ஏவிட்டு அடிச்சதுல தாமரபரணி ஆத்துல விழுந்து பதினேழு பேர் செத்து போனாங்க அவங்களுக்காக நினைவேந்தல் இந்த வருஷம் உனால நடத்திட்டு அதுல கருணாநிதிக்கு எதிராக முழக்கம் விட முடியுமா முடியாது அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல கீழ்வெண்மணில நாற்பத்தி நாலு பேரை எரிச்சு கொண்டாங்க அதை எதிர்த்து அன்னைக்கு முதலமைச்சராக இருந்த கூடிய அண்ணாதுரைக்கு எதிராக கருத்துக்களை இன்னைக்கு இந்த கம்யூனிஸ்ட் கட்சியினால முன்வைக்க முடியுமா முடியாது பேர் அவங்களுக்கு எதிராக ஈவே ராமசாமி ஒரு கருத்து சொல்லிருக்காங்க அதை வந்துட்டு இன்னைக்கு ஏத்துக்குமா தெரியாது அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல அம்பேத்கரை காங்கிரஸ் கூட சேர்ந்துகிட்ட ஒரு கட்சி தோக்கடிச்சிச்சு அந்த கட்சி வேற எதுவும் கிடையாது கம்யூனிஸ்ட் கட்சி தான் கம்யூனிஸ்ட் கட்சி தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல அம்பேத்கரை தோற்கடிக்குது இவங்க இன்னைக்கு வந்து சொல்றாங்க அம்பேத்கர் எங்களுடைய ஐடியாலஜிக்கல் லீடர்னு இவங்க வெக்கமர்க்கா இல்லையா எனக்கு இப்ப வரைக்கும் புரியல இது இப்போ உனக்கு கேட்கிறானே கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க இந்த திமுக ஆட்சி வந்த பிறகு தொழிலாளிகளுக்காக போராடி எதை வாங்கி கொடுத்தாங்க இப்ப வரைக்கும் விசைத்தறி தொழிலாளர்கள் உண்ணாவிரதம் இருந்துகிட்டு இருக்காங்க கிட்னி வித்துக்கிட்டு இருக்காங்க வாழ்வாதாரம் இல்லாம கூலி உயர்வை கேட்டு விவசாயிகளுக்கு வருமானம் இல்லாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க அவங்களுக்காக இந்த சு வெங்கடேசன் ஏதாச்சும் குரல் கொடுத்திருக்கானா ஒன்னும் கொடுக்க கிடையாது சும்மா மோடி எதிர்க்கிறேன் பாஜக எதிர்க்கிறேன் நீ அதெல்லாம் அப்புறமா எதிர்க்க உன் மக்களுக்காக நீ என்ன பண்ணிருக்க அது பதில் சொல்லு பார்ப்போம் உன் சித்தார்த்தம் சார்ந்து என்னெல்லாம் பண்ணிருக்க அதுக்கு பதில் சொல்லு பார்ப்போம் நான் கேட்ட கேள்விக்கு எல்லாம் பதில் லைனா சொல்லிட்டு வாங்க